We Know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு இன்று மாலை நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதானி மீது நியூயார்க்கில் அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. ஊழல் குற்றச்சாட்டை முன்வைத்து அவர் சுமார் இருபத்தைந்து கோடி ஊழல் செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இரநூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் ஊழல் செய்திருக்கிறார் அப்படின்னு அவர் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது. அந்த வழக்கு என்ன, அதோட தொடர்பான செய்திகள் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லலாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அதானி பார்த்தீங்கன்னா அதானி கிரீன் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறார். அது அந்த நிறுவனத்தின் மூலமாக கத்வா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய சோலார் பேனல் போட்டு அதன் மூலமாக மின்சாரம் தயாரிக்கும் வேலையை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த நிறுவனத்துக்கு தேவையான அனுமதிகள் மற்றும் வேறு அப்ரூவல் இதெல்லாம் வாங்கிறதுக்காக அதானி சுமார் இரநூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சமாக கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தான் அதானி மீதும் அவரது மருமகன் ஒருத்தர் மீதும் இன்னும் ஒரு ஐந்து நபர்கள் மொத்தம் ஏழு பேர் மீது குற்றம் சாட்டி அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க. சார், இது என்ன சார் வம்பா இருக்குது? அவர் இந்தியாவில் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு, இந்தியாவில் இருக்க அதிகாரிகளுக்கு காசு கொடுத்துருக்காரு. சரி, அப்போ இதை வழக்கு போட போட வேண்டியது இந்திய அரசாங்கம்ல சார், இதை எதுக்கு அமெரிக்க அரசாங்கம் வழக்கு போடுது அப்படின்னு கேட்கலாம். உங்கள் கேள்வி நியாயமான கேள்வி. ஏன் அப்படி வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்யப்பட்ட பணங்கள் அனைத்தும் அமெரிக்காவை சேர்ந்த பணம். முடிஞ்சுதா சோலி முடிஞ்சுதா? கிட்டத்தட்ட முந்நூறு பில்லியன் டாலருக்கு மேலே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கனடியன் பென்ஷன் ஃபண்ட் அப்படின்ற ஒரு ஃபண்டில் இருந்து அந்த பணத்தை எடுத்துருக்கிறாங்க. இது என்ன பென்ஷன் ஃபண்டிலேருந்து எடுக்கிறாங்க, என்ன பென்ஷன் ஃபண்ட் அப்படின்லாம் கேட்குறீங்களா? இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்தோம்னா பென்ஷன் கொடுக்கறது யார் கொடுக்குறாங்க? அரசாங்கமே கொடுத்துட்றாங்க. அமெரிக்காவில் அது மாதிரிலாம் கிடையாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு துறையிலையும் ஒரு ஃபண்டை ஒன்று க்ரியேட் பண்ணி அதை வந்து பென்ஷன் ஃபண்டுன்னு வச்சுருப்பாங்க. அதை வந்து இப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்டு மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி நிறுவனங்கள் போல் அந்த ஃபண்டை வந்து எங்கே இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்து அந்த லாபத்தின் மூலமாக அதில் வரக்கூடிய பணத்தை வச்சு அந்த தொழிலாளர்களுக்கு பென்ஷன் பணம் கொடுப்பாங்க. சரியா? இப்போ அந்த பென்ஷன் பணம் வந்து நாசமாக போச்சுன்னு வைங்க, ஏன்னா பென்ஷன் வாங்க வேண்டியவங்களுக்கு பென்ஷன் போய் சேராது. சரியா? முக்கியமாக அவங்க சொல்கிறது இந்த கனடியன் பென்ஷன் ஃபண்ட் அப்படின்ற ஃபண்டில் இருந்து தான் பெருமளவில் இவங்க பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே வந்து பார்த்தோம்னா இது உலகின் மூன்றாவது பெரிய பணக்காரர் அப்படின்னு பேரெல்லாம் வாங்கினவர் இப்போ இருபத்தி ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டார். இந்தியாவில் இரண்டாவது இடத்துக்கு போயிட்டார். எப்படி போனார்? இந்த ஹிண்டன்பர்க் அப்படின்ற அந்த நிறுவனத்தின் ஆய்வறிக்கையின் மூலமாகத்தான் அது மாதிரி நடந்தது. இந்த ஹிண்டன்பர்கோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க பேர் வந்து ஷார்ட் செல்லர்ஸ் அப்படிம்பாங்க. ஷார்ட் செல்லர்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஷேரை வந்து குறைஞ்ச விலைக்கு விற்கிறவங்க. சார் எப்படி சார் குறைஞ்ச விலைக்கு விற்க முடியும் அப்படின்றீங்களா? அதாவது ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தவரை நமக்கு என்ன தெரியும், நூறுரூவாய்க்கு வாங்கின பங்கை நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்றோம்னா நமக்கு பத்து ரூபாய் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான செய்தி. ஆனால் நூறுரூவா பங்கை ஒருத்தன் வந்து எண்பது ரூபாய்க்கு விற்கிறேன்னு சொன்னான்னா அவனுக்கு எப்படி லாபம் கிடைக்கும்? அப்படி ஒரு செய்தி இருக்கா? அப்போ என்ன செய்வாங்கன்னா இவங்க அந்த குறிப்பிட்ட ஷேரை எண்பது ரூபாய்க்கு அடுத்த ரெண்டு மாதம் கழிச்சு தரேன்னு சொல்லி பணம் கலெக்ட் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அதாவது இப்போ இன்றைக்கி மார்க்கெட்டில் நூறுரூவாய்க்கு ஷேர் விற்றுக்கிட்டு இருக்குது, ரெண்டு மாதம் கழித்து எப்படி நூற்றி பத்து அது மாதிரி தானே போகும் அப்படின்னு மக்கள் நினைக்கும் போது அதே ஷேரை நான் உனக்கு தொண்ணூறுரூவாய்க்கு தரேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. அப்போ அதை நம்பி பணம் கொடுக்குறவங்க கொடுப்பாங்க. ஆனால் இவங்க வந்து ஷேரை வந்து கொடுத்தே ஆகணும், கொடுக்க மாட்டேன்னு ஏமாற்றிட்டு ஓடிலாம் போக முடியாது. சரியா? ஓடி போகலாம், அதுக்கெல்லாம் வாய் வாய்ப்பு கிடையாது. ஓ ஷே இல்லைன்னா நஷ்டமாச்சுனாலும் அவங்க காசை கொடுத்து தான் வாங்கி கொடுத்தாகணும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹிண்டன்பர்க் போன்ற நிறுவனம் இது மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம்னு ஒன்று பண்ணி ஒரு ரிப்போர்ட்டை தயாரிப்பாங்க. தயாரித்து இந்த நிறுவனத்தில் வந்து ஏதோ ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, ஊழல் இருக்குன்றத ஒரு முகாந்திரம் இருக்குன்னா தான் அந்த நிறுவனத்தின் ஷேரை வந்து ஷார்ட் செல் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு என்ன பண்ணுவாங்க, அதை ஆராய்ச்சி செய்து இவங்க என்னெல்லாம் ஊழல் பண்ணாங்க, என்னெல்லாம் ஃப்ராடு பண்ணாங்க, இவங்க வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க மக்களை அப்படின்னு சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. அப்படி எக்ஸ்போஸ் பண்ணும்போது என்ன ஆகும், மார்க்கெட்டில் ஷேர் விலை இறங்கிரும். அப்போ இறங்கும்போது மார்க்கெட்டில் என்ன வரும், ஷேரோட விலை எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து நிற்கும். நூறுரூவாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்த ஷேர் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்துடும். வந்தால் போய் இவங்க என்ன பண்ணுவாங்க, மார்க்கெட்டில் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி தொண்ணூறு ரூபாய்க்கு யார் கேட்டாங்களோ அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. ஸோ இவங்களுக்கு பதினஞ்சு ரூபா லாபம் வந்துடும். இப்படி தான் ஒரு ஷார்ட் செல்லிங்கிறது. அதாவது இது வந்து எக்ஸாக்டாக அந்த டெக்னிக்காலிட்டியை சொல்லலை, உங்களுக்கு புரிகிற அளவுக்கு எளிமையாக சொல்கிறேன், அவ்வளோதான். இதை போடுற ஒரு வேலையை வந்து ரிலையன்ஸ் நிறுவனம் ப ஐபிஓ கொண்டு வந்தப்பவும் இந்த ஷார்ட் செல்லர்ஸ் வந்து இந்தியாவில் பண்ணாங்க.
என்ன பண்ணாங்க, குறைஞ்ச விலைக்கு வாங்குறேன், குறைஞ்ச விலைக்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, இவங்க ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியில் அவங்களே இன்னொரு நிறுவனத்தை தொடங்கி அந்த ஷேரை பூரா அவங்க வாங்கிட்டாங்க. இப்போ ஷேர் பூரா யார்கிட்ட இருக்குன்னா ரிலையன்ஸ் நிறுவனத்திலே இருக்குது. இப்போ போய் இந்த ஷார்ட் செல்லர் வந்து குறைஞ்ச விலைக்கு வாங்கணும்னு போய் பார்த்தா மார்க்கெட்டில் ஷேர் அவைலபிள் இல்லை, இவங்க கொடுக்க வேண்டிய அளவுக்கு அவைலபிளாக இல்லை, எல்லாமே ரிலையன்ஸ் நிறுவனத்துக்கிட்டே இருக்குது. அப்போ ரிலையன்ஸ் நிறு நிறுவனம் சொல்லக்கூடிய விலைக்கு தான் கொடுத்து வாங்கணுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ மார்க்கெட்டில் நூறுரூவா விற்றுக்கிட்டு இருந்த ஷேரை எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன், தொண்ணூறுரூவாய்க்கு தரேன்னு சொன்ன இந்த ஷார்ட் செல்லருக்கு ரிலையன்ஸ் நிறுவனமே நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேணா நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கலைன்னா வாங்க தர முடியாது போ அப்படின்னு. அப்போ என்னாச்சு, இந்த ஷார்ட் செல்லருக்கு ஒவ்வொரு ஷேர்லேயும் மு முப்பது முப்பது ரூபா லாஸு. அப்போனா கணக்கு போட்டு பாருங்கள், ஒரு லட்சம் ஷேர்னால் முப்பது லட்ச ரூபா லாஸு. அந்த முப்பது லட்சம் நான் ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன், எக்ஸாக்ட் நம்பர் நம்பர்ஸ் அமௌண்ட் இல்லை. அதுபோல் ஷார்ட் செல்லிங்கில் தான் போன தடவை ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்தப்போ என்ன நடந்தது, அதானியோட ஷேரோட மதிப்பு சர்ன்னு கீழே இறங்கி மூன்றாவது உலகத்தின் மூன்றாவது பணக்காரர்ன்ற இடத்துல இருந்தவர் இருபத்தி ரெண்டாவது இடத்துக்கு வந்தார். அப்போ கூட என்ன பண்ணாங்க, எல்ஐசி ஷேர்லாம் போட்டு அவரை காப்பாற்றினாங்க. ஸோ இப்போ வந்து அமெரிக்க அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, எங்கள் நாட்டு பணத்தை வாங்கி நீ லஞ்சம் கொடுத்துருக்குற, இது தப்பு, சட்டம் அமெரிக்க சட்டப்படி தப்பு அப்படின்னு சொல்லி அவர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கேஸை பற்றி நம்மளுடைய ஒன்றிய அரசாங்கம் எதுவும் வாயை திறக்கலை, அதானி குழுமத்திலிருந்தும் யாரும் வாயை திறக்கலை. மொத்தத்தில் கிணத்துல போட்ட கல் மாதிரி இந்த செய்தி அப்படியே நிற்கிது. இந்த ஊழல் குற்றச்சாட்டு வந்ததோட அமெரிக்க நீதிமன்றத்தில் நேரடியாக வழக்கு போட்டாங்க. இப்போ இவங்க போயே ஆகணும், அங்கே போகாமலாம் தப்பிச்செல்லாம் ஓட ஓட முடியாது. இப்போ அதானியோட ஷேர் மேலும் கீழே இறங்கும். இப்போ இருபத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கிறவர் இன்னும் ஐம்பதாவது இடத்துக்கு கூட போகலாம். அவர் ஊழல் செய்திருக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கே ஷேர் இறங்குச்சு. ஏன்னா அந்த ஆள் ஒன்றும் ஊழல் பண்ணாத ஆள்லாம் இல்லை. என்ன பண்ணுறதுன்னா போய் க அந்த அதிகாரிகள்கிட்ட ப பேசி மார்க்கெட் ரேட்டை விட அதிக ரேட்டுக்கு எலக்ட்ரிசிட்டியை விற்கிறது. இப்போ ரெண்டு நிறுவனம் இருக்குதுன்னு வச்சிங்களேன், அந்த கரண்ட்டை உற்பத்தி பண்ணி இதை விற்கக்கூடிய நிறுவனம் மார்க்கெட் ரேட் வந்து ஒரு யூனிட்டுக்கு அஞ்சு ரூபா அப்படின்னு வச்சுக்கிங்களேன். இவங்க வந்து ஒப்பந்தம் போட்டு மார்க்கெட்டு ரேட்டை விட ஜாஸ்தியாக எட்டு ரூபாய்க்கு எனக்கு என்கிட்ட வாங்கிக்கிறேன்னு சொல்லி அக்ரிமெண்ட் போடுங்கன்னு அந்த நாட்டு அரசாங்கத்துக்கிட்ட ஒப்ப போடுறது, அந்த மாநில அரசாங்கத்து கூட. இப்போ நம்ம எடப்பாடியார் காலத்துலேயும் அதே மாதிரி தானே ஒரு வேலை பண்ணாங்க. அதிகமான ரேட்டு கொடுத்து இதே அதானிக்கிட்ட இருந்து கரண்ட் வாங்கினாங்க. அதிகமான ரேட்டு கொடுத்து இதே அதானிக்கிட்ட தரம் குறைவான நிலக்கரியை வாங்கினாங்க. எங்கள் அனல் மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு அவங்கள்ட்ட தான் வாங்குறேன்னாங்க. எங்கள் ஆஸ்திரேலியாவில் வாங்கி அதை வேறு ஒரு அஞ்சாறு கம்பெனி பேரில் கை மாற்றி கடைசியாக கொண்டாந்து தமிழ்நாடு அரசாங்கத்திட்ட ஒன்றுக்கு பத்துன்ற அளவுக்கு ரேட்டை வச்சு விற்றாங்க. அதை போலவே மின்சாரத்தை மார்க்கெட் ரேட்டை விட அதிகமான ரேட்டுக்கு எடப்பாடி அரசாங்கம் வாங்குச்சு. அப்போ சும்மா வாங்கியிருப்பாங்களா? இந்த நிறுவனம் இது போன்ற பல ஊழலில் நடந்திருக்கு.
இரநூத்தம்பது பில்லியன் டாலர் ஊழலில் ஈடுபட்டிருக்கு அப்படின்னு. அதோடு இல்லாமல் இந்த கனடியன் பென்ஷன் ஃபண்ட் இருக்குல்ல, அந்த நிறுவனத்து மேலேயும் வழக்கு போட்டிருக்காங்க. எதனால? தடயங்களை மறைக்க முயற்ச முயற்சித்த குற்றம் அப்படின்னு. ஏன்னா இங்கே போயிட்டு வந்த இமெயிலெலாம் நிறைய இமெயிலெலாம் டெலீட் பண்ணிட்டாங்களாம். அந்த இமெயிலெலாம் ஏன் டெலீட் பண்ணுன்னு சொல்லி அதுக்கு அவங்க மேலேயும் வழக்கு போட்டிருக்காங்க. இன்னும் இந்த இது தோண்ட தோண்ட என்ன பூதங்கள்லாம் கிளம்ப போகுதுன்னு தெரியல. எடப்பாடியார் அரசாங்கத்தில் எவ்வளவு லஞ்சம் வாங்கினாங்க அப்படின்னு தெரியல. இரநூத்தம்பது பில்லியன் அப்படின்னா எவ்வளோன்னு கணக்கு போட்டுக்கோங்க. அதாவது நூறு பில்லியன் அப்படின்னா கிட்டத்தட்ட சாரி பத்து பில்லியன்னா நூறு கோடின்னு நினைக்கிறேன். அது நீங்களே நம்பர்ஸை கணக்கு போட்டுக்கோங்க. ஒரு பில்லியன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒம்பது சைபர் சேர்ந்தது அப்படியா? அப்போ அது கூட இரநூத்தம்பது பில்லியன், அதுவும் டாலரில் அப்படின்னு போடும்போது இன்னொரு நூறு சேர்ந்துடும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இந்திய மதிப்பில் லஞ்சமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் சொன்னது என்ன சொல்லியிருக்காருன்னா, இதன் மூலமாக சுமார் இரண்டாயிரம் பில்லியன் லாபம் வரும் அப்படின்னு சொல்லி தான் இவங்கள்ட்ட முந்நூறு பில்லியன் டாலரை வாங்கி இங்கே பூரா லஞ்சமாக கொடுத்துருக்குறாங்க. இவங்கள்ட்ட கையில் காசு கிடையாது, அங்கே வாங்கி இங்கே லஞ்சத்தை கொடுத்து அக்ரிமெண்ட்டை போட்டு இந்த அக்ரிமெண்ட் இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இது எவ்வளோ பெரிய ஏமாத்து வேலை பாருங்கள். இது வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. நம்ம ஊரில் சின்ன வயசுலலாம் பார்த்துருப்பீங்க, சின்ன பிள்ளைங்க கொஞ்சம் ஒரு ப பத்தாம் கிளாஸ் படிக்கிற பையனெல்லாம் மார்க்கெட்டில் போய் ஏதாவது காயெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னோம்னா வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க, இவங்களே ஒரு சீட்டு போட்டு தக்காளி ஒரு கிலோ அங்கே முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருப்பான், இங்கே இவன் முப்பத்தஞ்சு இருபது ரூபாய்க்கு வெங்காயம் வாங்கிட்டு நாற்பது ரூபா வெங்காயம்னு எழுதி கொண்டாந்து வீட்டில் அம்மாட்ட கொடுத்து ஒரு ஐம்பது ரூபா ஏமாற்றுவாங்கல்ல, அது போன்ற ஒரு வேலையை தான் இந்த ஆள் பண்ணியிருக்கிறாரு கோடிக்கணக்கில். சரியா? இப்போ என்ன பிரச்சனையாகும், நாளைக்கு இந்த கனடியன் பென்ஷன் ஃபண்டு நாசமாக போச்சுன்னு வைங்க, அதை காப்பாற்றுறதுக்கு அமெரிக்கா அரசாங்கம் தான் உள்ளே வந்து உள்ளே வந்து ஆகணும். ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை பார்த்தீங்கன்னா லேமன் பிரதர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட திவால் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணாங்க, அமெரிக்கா அரசாங்கம் தான் பணம் கொடுத்து காப்பாற்றுனாங்க. ஏன்னா சில நிறுவனங்கள்லாம் எப்படி இருக்குன்னா டூ பிக் டு ஃபெயில் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். அது அவ்வளோ பெரிய நிறுவனம், அது கொலாப்ஸ் ஆக விட முடியாது அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ சத்யம் இன்ஃபோடெக் இருந்தது. அந்த சத்யம் இன்ஃபோடெக் ஓனர் வந்து என்ன பண்ணார், ஊழல் பண்ணி ஏமாற்றி கம்பெனியை லாஸ் ஆக்கிட்டார். லாஸ் ஆக்கினது மட்டும் இல்லை, அதில் இருந்த பணத்தை எடுத்து மத்தியாஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லி அதே சத்தியமை திருப்பி போட்டு எம்ஏ டிஹெச்ஏஎஸ் மத்தியாஸ் அப்படின்னு போட்டு அந்த பேரில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து ஏகப்பட்ட காசை நாசம் பண்ணாங்க. அப்புறம் என்னாச்சு, வேறு வழியே இல்லாமல் அரசாங்கம் உதவி செய்து மகேந்திரா டெக்கிட்ட பேசி, நீங்கள் அந்த கம்பெனியை எடுத்து நடத்துங்க, நாங்கள் உங்களுக்கு கடன் கடன்லாம் தந்து ஹெல்ப் பண்ணுறோம், it is too big to fail. ஏன்னா அதில் கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் வேலை பார்க்குறான். நாலாயிரம் பேர் வேலை பார்க்குறான்னா ஒரு குடும்பத்தில் மூணு பேர்னு கணக்கு வச்சிங்கன்னா கூட பன்னிரெண்டாயிரம் பேரோட வாழ்வாதாரம் போயிடும். கிட்டத்தட்ட நாலாயிரம் குடும்பம் நாசமாக போகும். அவ்வளோ பேரும் வெளியே வந்தான்னு வச்சுக்கிங்க, அந்த கம்பெனி லாஸ் ஆகி சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியே கொலாப்ஸ் ஆகிடும்.
புரியுதா? ஏன்னா அவன் ஏற்கனவே ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கினவனா இருப்பான். இப்போ வேலை இல்லைன்றதுனால என்ன சொல்லுவான், ஐம்பதாயிரம் கொடுத்தாலும் நான் வேலைக்கு வரேன்னு இன்னொரு கம்பெனியில் போய் அப்ளிகேஷன் கொடுப்பான். அந்த கம்பெனியில் ஏற்கனவே அந்த வேலையை ஒருத்தன் ஒரு லட்ச ரூபா வாங்கி செஞ்சுட்டு இருப்பான். இந்த கம்பெனிக்காரன் என்ன யோசிப்பான், அதே வேலையை செய்யறதுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே ஐம்பதாயிரத்துக்கு ஒருத்தன் வரானேன்னு அவனை தூக்கி உள்ளே போட்டு அவனை வேலையை விட்டு அனுப்பிச்சிடுவான். அப்போ எத்தனை குழப்பம் நடக்கும் பாருங்க. இந்த நாலாயிரம் பேரும் உள்ள மா ஜாப் மார்க்கெட்டுக்குள்ளே புதுசாக வந்தாங்கன்னா மா சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியே கொலாப்ஸ் ஆகிடும். அதனால தான் அரசாங்கம் உள்ளே வந்து அதை காப்பாற்ற வேண்டிய சூழல் ஆயிடுச்சு. பொருளாதாரம் கொலாப்ஸ் ஆகிடும் மொத்தமாக. ஸோ அதே போலவே இப்போ இந்த கனடியன் பென்ஷன் ஃபண்டை இந்த ஆள் குபாராக்கிட்டான்னு வைங்களேன், மொத்தமாக க அம அந்த க கனடியன் பென்ஷன் ஃபண்டு நாசமாக போகும். பல லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு பென்ஷன் இல்லாமல் போகும். அமெரிக்க பொருளாதாரமே பாதிக்கும். நாம் இது ஏதோ சும்மா சிம்பிளாக காசை வாங்கி இங்கே லஞ்சம் தானே சார் கொடுத்தாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அது கிடையாது. எப்போதுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிங்க, சரியான வளர்ச்சி வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகும். திருட்டுத்தனமான வளர்ச்சி, அதாவது ஹெல்த்தி கேபிட்டலிசம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, இன்னொன்று க்ரானி கேபிட்டலிசம்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடியது ஹெல்த்தி காம்படிட்டிவ் கேபிட்டலிசம். இந்தியாவில் மோடி டெவலப் பண்ணிகிட்டு இருக்கிறது என்னது? க்ரானி கேபிட்டலிசம், நாசமாக போகிற கேபிட்டலிசம். ஒருத்தன் மட்டும்தான், அதானியும் அம்பானி மட்டும்தான் எல்லாத்தையும் செய்ய முடியும், மற்ற யாரும் எதுவும் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு கேபிட்டலிசத்தை உருவாக்குறாங்க. மூணு பேருமே குஜராத்தை சேர்ந்தவர்கள். கரெக்டாக? அப்போது இந்த வேலையை அமெரிக்கா கண்டிக்கிறது. அமெரிக்கா இந்த சட்டப்பூர்வமான நடவடிக்கையை எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டாங்க. இதை தொடர்ந்து என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.